JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் எழுத்தாளர், சமூக ஆய்வாளர் புதுமடம் haleem அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக முகலாயர்கள் மன்னர்களை பற்றி பேசணும். முகலாய மன்னர்கள் வந்து முதல்ல முஸ்லீம் மன்னர்களா, அவங்க இஸ்லாத்தின்படி நடந்துக்கிட்டவங்களா, அவங்கள ஏன் பர்டிகுலரான மன்னர்களை மட்டும் இவங்க நமது இந்திய வரலாற்று ஆசிரியர்கள் சில பேர் குறி வைக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்? இங்கே ஆண்டாண்டு காலமாக சனாதன தர்மம் நிலைநிறுத்தும் போது இந்த முகலாய மன்னர்கள் அதுக்கு எதிராக இருந்தாங்களா, அதுக்கு அனுசரித்து நடந்துக்கிட்டாங்களா, அவுரங்கசீப் மாதிரியான மன்னர்கள் அதுலேருந்து என்ன மாதிரி வேறுபட்டாங்கன்னு பல்வேறு விஷயங்கள் ரொம்ப விரிவாகவே நம்மளாம் பேசியிருக்கோம். வரலாற்றுல 5ஆம் கிளாஸ் சோசியல் சயின்ஸ் புக்கில் படிக்க ஆரம்பிச்சது முகமது கஜினி படையெடுத்து வர்றானாலே முகமது கஜினி நம்ம நாட்டை படையெடுத்து வர்றான், அவன் யாருன்னா அவன் ஒரு முஸ்லீம். இப்படித்தான் படையெடுத்து வந்து 16 முறை தோக்கடிச்சு ஓடி 17வது முறை வெற்றி பெற்று நம்ம நாட்டை அனுபவிச்சுட்டான். இப்போ நம்ம நாட்டினுடைய இந்து கோவிலை கொள்ளையடிச்சுட்டான், தங்கங்களெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான், எடுத்துட்டு அவங்க ஊர் ஆப்கான் உங்களுக்கெல்லாம் கொண்டு போயிட்டாங்க அப்படின்னு முகமது கஜினி ஒரு இன்று கட்டெழுப்பப்படுகின்ற அந்த முஸ்லீம் எதிர்ப்பு அரசியலினுடைய ரொம்ப ஒரு அடிமானமான ஒரு புள்ளி வந்து இந்த முகமது கஜினி படையெடுத்தாருங்கிறது. யார் இந்த முகமது கஜினி, எதற்காக அவர் இந்தியாவுக்கு வந்துடணும்? அப்ப இந்தியாங்கிற அமைப்பு பேர்ல இருந்து தான் தெரியாது, எதற்காக வந்தார்? கொள்ளையடிப்பது மட்டுமே நோக்கமா, மதத்தை பரப்புகின்ற நோக்கமா, எதற்கு அவர் வந்தார்?
அது Ghazni Muhammad 16 தடவை படையெடுத்து தோற்று போனான், 17வது தடவை வெற்றி பெற்றான். அவனை போல படையெடுக்கிறாங்க, விடாமுயற்சி, இப்படிலாம் பேசணும்ல. ஆனால் அவன் 17 முறையுமே வெற்றி பெற்றவன் தான் Ghazni Mahmud.
ஓ, 16 முறையும் வெற்றி பெற்று தான் 17வது முறையும்.
17வது முறை வெற்றி பெற்றிருக்கான். அவன் தோல்வி அடையல, ஒவ்வொரு தடவையும் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கான். முதல்ல Ghazni Mahmud யாரு நீங்க கூட கேட்டீங்க. இந்த முகலாயர்கள்னு பார்த்தா அது 16ஆம் நூற்றாண்டு, 17ஆம் நூற்றாண்டு. ஆனால் Ghazni Mahmud காலம் என்பது 11ஆம் நூற்றாண்டு, கிபி 1000. அதாவது இப்ப இருந்து 1000 வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஒரு மன்னன் தான் Ghazni Mahmud. இப்போ வட இந்தியாவில் உங்களுக்கு வந்து முஸ்லீம் மன்னர்கள்
இல்லை, முகலாய சாம்ராஜ்யம் வருவதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 400 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 600க்கு முன்னாடி.
600 ஆண்டுகளுக்கு முன்னாடி
ஆமா, முகலாயர் முடிஞ்சோன்னு பிரிட்டிஷ் தானே.
கிட்டத்தட்ட இப்போ வந்து வட இந்தியாவில் வந்து இஸ்லாமியர்களுடைய தாக்கம் அல்லது முஸ்லீம் மன்னர்களுடைய தாக்கம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த கிபி 732 முகமது பின் காசிம்னு ஒருத்தன் தான் அந்த சிந்து மலை தாண்டி வந்தவன். இப்போ நீங்கள் இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் திருப்பி திருப்பி நம்ம டெல்லியை தான் பார்க்குறோம். அவர்கள் india என்று பார்த்ததே வந்து லாகூரு, afganisthan, அந்த பெஷாவர் எல்லாமே இந்திய பகுதி தான், இந்திய துணைக்கண்டம் தான்.
ஓ, அப்ப அது வந்து india தான்.
நம்ம இந்தியானா டெல்லி, டெல்லிக்கு பின்னாடி இந்த பக்கம் punjap, அது இல்லை. பெஷாவர், லாகூர் எல்லாமே இந்திய தேசம்தான்.
சிந்து நதிக்கு இந்த பக்கம் இருக்கின்ற பகுதி எல்லாமே இந்திய துணைக்கண்டம் தான். அந்த கைபர் போலான் கணவாய் வழியாக வந்துட்டாவே உங்களுக்கு india தான். அந்த கைபர் போலான் கணவாயை தானே எல்லாரும் வந்தாங்க மத்திய ஆசியால இருந்து.
கைபர் போல கணவாய் தாண்டா ஆப்கான் வருமா?
ஆப்கான் வந்துடும்.
ஆப்கான் வந்துடும்.
அப்ப ஆப்கானை தாண்டி தான் கைபர் போலான் கணவாய் india.
india கணக்கு தான் அது.
அப்ப தென்னிந்தியாவுன்னு எடுத்துட்டா விந்திய மலைக்கு பின்னாடி இருக்கிறது தென்னிந்தியா. இப்படி பிரிச்சு பார்த்துங்க. அப்ப இந்த பகுதிக்கு கஜினி முகமது வருவதற்கு முன்பாக வந்தவன் அவன் கஜினி முகமதுடைய தந்தை. இந்த கஜினி முகமது யார் அப்படின்னு பார்த்தால் அவன் வந்து பாரசீக துருக்கி ரெண்டும் சேர்ந்த ஒரு கலவையாகத்தான் இருக்கிறான். பார்சி மொழியும் பேசக்கூடியவனாகவும் துருக்கி உடைய வழிவம்சவனாகவும் இருக்கிறான். உங்களுக்கு அந்த காலகட்டத்துல இந்த கலாச்சாரத்துல வந்து மேலோங்கி இருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாரசீகம், ஈரான், மத்திய ஆசியா. எங்க நம்மளே பேசுறோம்ல, கைபர் போலான் கணவாய் வந்து வழியாக வந்தவர்களே மத்திய ஆசியாவிலிருந்து வந்த ஆரிய படையெடுப்புன்னு பேசுறோம்ல. அப்ப அந்த பகுதி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு கல்வியிலையும் இதுலையும் மேலோங்கிய பகுதி தான். அப்ப ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இது இந்த இவன் கஜினி முகமதுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிமையாக இருந்தவன் தான். அரச பரம்பரையெல்லாம் இல்லை. அந்த காலகட்டத்துல இப்போ பாரசீகத்துல இருக்கட்டும், இல்லை வந்து துருக்கியில இருக்கட்டும், அரபு தீபகற்பத்துல அடிமைகளை விற்பதும் வாங்குவதும் என்பது வழக்கமாக இருந்தது. வீட்டுல வந்து ஒரு 4 அடிமை இருந்தா நீங்க வசதியானவன், 40 அடிமை இருந்தா பெரிய பணக்காரன். அடிமையில விலை கொடுத்து வாங்குவான் அரபு தேசத்துல, பாரசீக தேசத்துல.
எங்க அரபு தேசம் அடிமைகள் வந்து ஒரு கால்நடைகள் மாதிரி தான்.
ஆமா,
எந்த அளவுக்கு அடிமை இருக்கோ அந்த அளவுக்கு அவன் கோடீஸ்வரன்.
அமெரிக்காவிலேயே வந்து நீக்ரோ கருப்பின மக்களை அடிமைகளாக வைத்திருந்தாங்கல்ல. இங்க இருந்து எத்தனையோ பேர்களை வந்து வெள்ளைக்காரன் வந்து அடிமைகளா அனுப்பிச்சாங்க தென்னாப்பிரிக்காவிற்கு. கரும்பு தோட்டத்துக்கெல்லாம் இந்தியர்களை அடிமையா அனுப்பலையா? அப்ப அந்த காலகட்டத்துல அடிமைகளாக வைத்திருப்பவர்களை பெருமையாக நினைச்ச ஒரு காலகட்டம். அப்ப இந்த காசிம், அதாவது முகமது காசிமுடைய, அதாவது கஜினி முகமதுடைய தந்தை வந்து சபுக்தீன், அவன் ஒரு அடிமையாக இருந்தவன் தான். ஆனால் பெரிய வீரன். அவன் என்ன செய்யறான், அங்க இருக்கின்ற ஒரு குறுநில மன்னருடைய மகளை திருமணம் செய்யறான். அந்த மன்னரே இவனுடைய வீரத்தை பார்த்து, நீ அடிமை இல்லை, நீ வீரன், போர்ப்படையில சேர்த்துக்கொண்டு சேர்த்துக்கிட்டு மகளையும் திருமணம் கொடுக்குறான். அப்படி அந்த வம்சத்தில் பிறந்தவன் தான் Ghazni Mahmud.
Okay okay, அதான் அம்மா ராணி பரம்பரை.
ஆனா கஜினி முகமதுடைய பேர் கஜினி முகமது அப்ப இல்ல. அவன் பேர் வந்து அபுல் காசிம், அபுல் காசிம் முகமது இப்னு சபுக்தீன்.
ஏப்பா
எப்ப காசிம் எப்ப கஜினின்னு வருதுன்னா, இந்த கஜினி முகமதுடைய தந்தை வந்து என்ன செய்யறான், தனக்கு ஒரு தேசம் வேணுங்கிறதுக்காக கைபர் போலன் களவாய் வழியாக ஒரு சிறு படையோட உள்ள வர்றான் ஆப்கானிஸ்தானுக்குள்ள. அப்ப ஆப்கானிஸ்தானும் ஒரு இந்திய பெருங்கண்டம் தான். அந்த ஆப்கானிஸ்தான்ல ஒரு பகுதியை இவன் தந்தை பிடிக்கிறான். பிடிச்ச அந்த பகுதிக்கு பேரு கஜினி. இன்னைக்கும் கஜினின்னு இருக்கு அந்த ஊரு ஆப்கானிஸ்தான்ல.
இது எந்த இடம் கரெக்டா? ஆப்கானா?
அந்த கிராமம் கஜினிங்கிற கிராமத்தை பிடித்து ஆட்சி பண்றான். இவன் காலத்துக்கு பிறகு அந்த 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 கிராமத்தை பெருநகரமாக மாற்றுகிறான் அவனுடைய மகன் அபுல் காசிம். அவன் தான் கஜினி முகமது, கஜினியை ஆட்சி செய்பவன். இந்த கஜினி முகமதுக்கு ஒரு கனவு இருந்தது. எல்லா மன்னர்களுக்கு இருக்கின்ற கனவு தான், நாடு பிடிக்கணும், பேரரசனாக ஆகணும், இந்திய துணைக்கண்டம்லாம் பெரிய இடமா தெரியுது.
நாடு பிடிக்கணுங்கிறது.
பக்கத்துல punjap இருக்கு. பஞ்சாப்னா இந்திய punjap இல்லை, பாகிஸ்தான் பஞ்சாபும் இந்திய பஞ்சாபும் சேர்ந்ததுதான் punjap.
பாகிஸ்தான் வந்து. ஆமா ஆமா
லாகூர் இருக்கு பாத்தீங்களா, அந்த லாகூரே பஞ்சாபுக்குள்ள தான் இருக்கு.
ஆமா. punjap அப்ப அவ்வளவு பெரிய மாகாணமா இருந்திருக்கு, பெரிய மாகாணம்.
பெரிய மாகாணம். அந்த பஞ்சாபை, ஒட்டுமொத்த பஞ்சாபையும் ஆட்சி செய்து கொண்டிருப்பவன் ஜெயபாலன்கிற ஒரு மன்னன், இந்து மன்னன். அப்ப அந்த பாகிஸ்தான் பஞ்சாபே இந்து மன்னனால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதி தான். அப்ப அந்த பகுதியை வந்து வளமான பகுதி, ஏன்னா சிந்து நதி பாயக்கூடிய இடம். உங்களுக்கு சிந்து நதி பாயக்கூடிய இடம், வளமான பகுதி. இந்த பகுதியை பிடித்தால் நாம் ஒரு பெரிய பேரரசனாகலாம் என்று இந்த கஜினி முகமதுக்கு ஆசை வருகிறது. பெரும் படை கட்டமைக்கப்பட வேண்டும். அப்ப படை வேணும்னா பொன்னும் பொருளும் வேணும். அப்பதான் போர் வீரர்கள் வருவாங்க. யானை குதிரைகள் வேணும், ஆயுதங்கள் வேணும். இவன் ஒரு 3000 பேரோட அந்த ஊர்ல இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்றான், அந்த ஏரியாவை பிடிக்கிறான். ஏற்கனவே இந்த பஞ்சாபை ஆட்சி செய்கின்ற ஜெயபாலன்கிற மன்னன் வந்து இந்த கஜினி முகமதுடைய தந்தை சபுக்தீனோட போர் புரிந்து தோற்று போன மன்னன். உங்களுக்கு இந்த கஜினிங்கிற பகுதியே ஜெயபாலனுடைய கீழே தான் இருந்துச்சு. punjap மன்னர் கீழே தான் இந்த afganisthan இருக்கு. அவனை வீழ்த்தி தான் சபுக்தீன் வந்து அந்த இடத்த பிடிக்கிறான். ஏன்னா மன்னர் மகளை கல்யாணம் பண்ணிட்டோம், இனி மன்னர் வீட்டிலே இருக்க வேண்டாம், நமக்குன்னு ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமனார்ட்ட படம் வாங்கிட்டு வந்து வெற்றி பெற்றுட்டான். இந்த சபுக்தீன் இறந்ததுக்கு அப்புறம் ஜெயபாலன்கிற மன்னன் என்ன நினைக்கிறான், இவன் தான் சபுக்தி இறந்து போயிட்டான், கஜினி முகமது ஈஸியா வீழ்த்திடலாம், மீண்டும் நம்ம கஜினியை பிடித்து விடலாம் என்று வரும்பொழுதுதான் சபுக்தீனை விட பெரும் வீரனாக இருக்கிறான் gajini muhamad. பெரும் வீரன். அடிச்சு துவச்சு ஜெயபாலனை வந்து மண்டியிட வைத்து அந்த பகுதி முழுவதையுமே கைப்பற்றி விடுகிறான் gajini muhamad. இது ஆரம்ப வரலாறு. அப்ப இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவன் என்ன பண்றான், india பகுதிக்கு வரணும்னு அவன் நினைக்கிறான், படையெடுக்கிறான். 1025 கிபி அப்பொழுதுதான் அவன் வந்து gujarat துக்கு வரானே ஒழிய 1001ல இருந்து 1025 வரை 16 முறை உள்ளுக்குள்ள வந்துட்டு வந்துட்டு போறான்.
gujarat துக்கு வரல. எந்த எந்த பகுதிக்கு வரான் இந்தியாவில்?
gujarat துக்கு வரல, பஞ்சாபுக்குள்ள வர்றான், டெல்லிக்கு பக்கத்துல வர்றான், gujarat துக்கு தான் வரல. அவன் அந்த பகுதிக்கு வர வேண்டியது, கொள்ளையடிக்க வேண்டியது, கிளம்ப வேண்டியது. ஏன்னால் அந்த கால
இல்ல ஆட்சியை பிடிக்கிற நோக்கம் இல்லை, கொள்ளையடிக்கிறதா நோக்கமா அவனுக்கு.
கொள்ளையடிக்கிறத நோக்கம். அவனுக்கு தேவை பணம். அந்த பகுதியில வந்து அவனுக்கு கேள்விப்படுறான், பெரும் பெரும் செல்வங்கள் கோயிலில் பதுக்கி வைக்கப்படுகின்ற ஒரு வழக்கம் இந்திய பகுதியில் இருக்கு. ஏன்னா கஜானாக்கள் வந்து கோயில் பக்கத்துல வச்சிருப்பாங்க. இரண்டு விஷயம் அது காரணம் இருக்கு. ஒன்று, எவனும் திருட போக மாட்டான், சாமி கண்ணை குத்திட்டுன்னு பயம் இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, அங்க காவல் காத்து அரசன் வந்து காலையும் மாலையும் பூஜை பண்ணும்போது அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துடலாம் கஜானாவை. அப்ப அந்த ஒரு பாதுகாப்பான பகுதிக்காக என்பது இந்தியாவுடைய அந்த துணைக்கண்டம் முழுவதும் கோயில் கருவறைகள் இருந்தன. இன்னைக்கு கூட நம்ம பார்க்குறோம், நாகர்கோயில்ல இன்னைக்கு கூட அந்த கோயில் கருவறை திறக்கப்படாதாங்கிற இதெல்லாம் கேள்வியெல்லாம் இருக்குல்ல. திருவாங்கூர் மன்னருடைய அந்த கருவறையில இன்னும் எவ்வளவு செல்வம் இருக்குன்னே தெரியலன்னு சொல்றாங்க. நான் சொல்றது திருவிதாங்கூர்ல. அப்ப ஒவ்வொரு நிலவரையிலையும் அவ்வளவு பணம் இருக்குன்னு அதை தெரிந்து கொண்டு வருவதும் கொள்ளையடிப்பதும் எடுத்துட்டு போவதும், கோயிலை உடைக்கிறது இல்லை. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கோயிலை உடைத்து மதத்தை மாற்றி விட்டான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவனுக்கு தேவை செல்வம், கொள்ளையடிச்சுட்டு போயிடுறான். அப்ப அவன் கேள்விப்படுறான், இதெல்லாம் ஒரு பெரிய ஜுஜுபி, பெரும் பணம் gujarat தில் சோமநாதர் கோவில் இருக்கிறது. அவன் நினைக்கிறது சரி, சோமநாதர் ஆலயம் தான் முழுக்க முழுக்க அந்தணர்களால் பார்ப்பனர்களால் வைக்கப்பட்ட ஒரு கோயில். மற்ற கோயில்கள்லாம் ஒரு சாதாரண நிலையில இருக்கு. 2000 புரோகிதர்கள் அந்த கோயில் இருக்காங்க. இங்க சோமநாதர் ஆலயத்துல 10,000 கிராமங்கள் அந்த கோயிலுக்கு உட்பட்டு இருக்கு. 3000 தேவதாசிகள் இருக்கிறதா சொல்லப்பட்டது. எப்படிப்பட்ட ஒரு கோயில் பாருங்க. அந்த எண்ணிக்கை வச்சுதான் கோயிலுடைய இது இவ்வளவே சொல்றாங்க. அவ்வளவு செல்வம் அங்க இருக்குது, அதை அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெரும் படையை திரட்டிட்டு வர்றான் Ghazni Mahmud. நோக்கம் வேறு ஒண்ணுமே இல்லை, கொள்ளை அடிக்கணும். அதே மாதிரி கொள்ளை அடிக்கிறான். கோயிலை அவன் சேதப்படுத்தலை. எங்க பணம் இருக்கிறதோ அந்த ஒரு சிலை, பெண் சிலைன்றாங்க, அந்த சிலைக்குள்ள அவ்வளவு வைரமும் வைடூரியம் இருக்குது. அங்க இந்த ரொமிலா தப்பார் ஒரு புத்தகம் ஒன்று எழுதினாங்க. அதாவது எப்படின்னா, the voice of history அப்படிங்கிற அந்த புத்தகத்துல ஏன் இந்த கஜினி முகமதை தப்பிதமாக உருவகப்படுத்துறாங்க கொள்ளைக்காரன்னு. அந்த காலகட்டத்தில் எல்லா மன்னர்களுமே போய் கொள்ளையடிச்சுட்டு பணத்தை எடுத்துட்டு வந்தான். ஆனால் இவனை ஏன் தப்பிதமாக வரலாற்றுல பதிவு பண்றாங்கன்னா, இவன் கொள்ளையடித்தது பார்ப்பனர்களுடைய கோயில். அதை தடுக்கிறாங்க புரோகிதர்கள்லாம். நீ எங்க வேணாலும் போய் கொள்ளையடி, இதை விட்டுரு கேட்குறாங்க. இதை பதிவு பண்றாங்க அவங்க, நீ எங்க வேணாலும் கொள்ளையடி. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதை பற்றி வந்து கஜினி முகமதுடைய அவையில் இருந்த பெருங்கவிஞன் அல்பெரூனி, பாரசீக கவிஞன் அவன். நம்ம படிக்கிறோம்ல, இப்போ அக்பர் காலத்துல அபு ஃபைசல் இருந்தாரு, பீர்பால் இருந்தாருன்னு. அது மாதிரி அல்பரூனி ஒரு மிகப்பெரிய கவிஞன், வரலாற்று குறிப்பாளன். அவன் எழுதுறான். அவனும் அந்த கொள்ளைக்கு அடிக்கும்போது கூட போவாங்கல்ல. இப்போ ஒரு கொள்ளை அடிக்கும் போது மட்டும் வெறும் வீரர்கள் மட்டும் போக மாட்டாங்க, மருத்துவர்கள் போவாங்க, கவிஞர்கள் போவாங்க, ஆடல் பாடல்கள் நடக்கும், உணவு சமைப்பதற்கு போவாங்க, கவிஞர்கள் எல்லாருமே சேர்ந்து போகும்போது இதை காட்சிப்படுத்துவாங்க. அந்த அல்பரூனி எழுதுறான், அந்த சோமநாதர் கோயில் இருந்த புரோகிதர்கள் இவன் காலில் விழுறாங்க, நீ எங்க வேணாலும் கொள்ளையடி, இங்க விட்டுரு கோயிலை. இவன் Ghazni Mahmud சொல்றான், நான் கோயிலை சேதப்படுத்த மாட்டேன், எனக்கு தேவை அந்த செல்வம் தான், கோயிலை நான் எதையும் சேதப்படுத்தல, எங்க செல்வம் இருக்குமென்று காட்டி கொடுத்தால் போதும். அப்படி காட்டி கொடுக்கப்பட்டு அந்த செல்வத்தை கொள்ளையடிக்கிறான். இல்லைன்னா அவங்க உயிரோட விட்டுரு, நான் உங்களோட ஒன்றும் கொல்ல மாட்டேன்.
அப்படி மொத்தமாக கொள்ளையடிக்கப்பட்ட செல்வம் அது பெரும் பணம் என்று அதுவே அந்த கொள்ளையோடு தன்னுடைய கொள்ளையடிக்கின்ற பழக்கத்தையே கைவிட்டு விட்டான் கஜினி முகமது. ஏன்னா அவனுக்கு தேவையான பணம் கிடைச்சி போச்சு. அப்ப இது என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் வரலாற்றுல இப்ப இன்னைக்கு வந்து அந்த ரொமிலா தாப்பர் எழுதுறாங்க, பொதுவாக ஒரு வரலாற்று செய்தியை வந்து எப்படி தெரிஞ்சுக்கணும், வாய் வழியா, பாடல்கள் மூலமாக. ஆனால் இவனுடைய வரலாற்றை சமஸ்கிருத கல்வெட்டுகள் மூலமாக தெரிகிற மாதிரி வச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க சமஸ்கிருத கல்வெட்டுல இவனை பத்தி திட்டி, இவன் வந்து எங்களை வந்து கொள்ளையடிக்க வந்தான், கோயிலை சேதைப்படுத்தினான், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்து பெண்களை வந்து மானபங்கப்படுத்தினான், இவன் ஒரு மோசமானவன் என்று சமஸ்கிருத கல்வெட்டுல பதிவு பண்றாங்க. ஆனால் இந்த அல்பரினியுடைய அந்த இது பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லை. அவர்கள் காலில் விழுந்து என்ன ஒன்றும் செஞ்சிடாத, எங்க செல்வம் இருக்குன்னு காமிச்சிடுறோம், எங்களை ஒன்றும் செஞ்சிட வேண்டாம் அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப இலகுவாக கொள்ளையடிக்கப்பட்ட ஒரு கோயில் சோமநாதர் கோயில், எந்த எதிர்ப்பும் இல்லை அப்படின்னு. அப்ப அது எழுதுனதுக்கு அப்புறம் தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மம் வந்து வருது. இது எவ்வளவு தூரம் வருதுன்னா, 1951 KM Munshi, அவர் RSS உடைய பிதாமகர்களில் ஒருவர், அவர் வந்து பாராளுமன்ற அந்த கான்ஸ்டியூஷன் இதுல வந்து பேசுறாரு, அந்த சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பாக. இதெல்லாம் சரிதான், ஒரு india பாகிஸ்தான் என்ற ஒரு நாடு பிரிந்து விட்டது, ஆனால் இந்துக்களுக்கென்று ஒரு களங்கம் இருக்கிறது. ஆப்கானிலிருந்து வந்த ஒரு மன்னன் சோமநாதர் கோயிலுடைய அந்த வாயில், சந்தன வாயிலை எடுத்துக்கிட்டு போயிட்டான், கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். குறைந்தபட்சம் அந்த சந்தன வாயிலை ஆப்கானிலிருந்து மீட்க வேண்டும் என்கிற செய்தியை KM Munshi பதிவு பண்றார். அது மட்டும் இல்லாம பிரிட்டிஷ் கவுன்சில்லையும் இதை பத்தி டிஸ்கஷன் ஓடுது. பிரிட்டிஷார் என்ன பண்றாங்க, அவங்க என்ன டிவைட் அண்ட் ரூல் தானே, அவனை ஏத்தி விடுறான், கரெக்டு தான், அதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. சந்தன பேழைகள் இருக்குது, சந்தன வாயில் இருக்குதுன்னு. ஆனால் உண்மையில் அங்க எதுவுமே இல்லை afganisthan ல, செல்வந்த கொள்ளையடிக்கப்பட்டது. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சோமநாதர் கோயில் வந்து பார்ப்பனர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கோயில். அதை இவன் கொள்ளையடித்து விட்டான் என்பதற்காகத்தான் அவன் 16 முறை படையெடுத்து 17வது முறையாக சோமநாதர் கோயிலை கொள்ளையெடுத்தான்னு சொல்றாங்க. ஆனால் ரமிலா தாப்பார் என்ன எழுதுறாங்க, 1001லிருந்து 1025 வரை 17 முறையும் பல்வேறு இடங்களில் அவன் கொள்ளையடித்தான், வெற்றிகரமாக கொள்ளையெடுத்துக்கொண்டு போனான். 17வது முறை சோமநாதர் கோயிலை கொள்ளையடித்ததுக்கு அப்புறம் அந்த இங்க வரதே நிப்பாட்டிட்டான், ஏன்னா அவனுக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டதுன்னு. இப்ப நம்ம வந்து கஜினி முகமதை தூக்கியே பிடிக்கல. கஜினி முகமது வந்து ஒரு கொள்ளையன் தான். கஜினி முகமது மட்டுமல்ல, அப்ப இருக்கின்ற எல்லா மன்னர்களுமே ஒரு கொள்ளையர்கள் தான். அது இன்னொன்னு எழுதுறாங்க, கஜினி முகமதில் படையில் இருந்தவர்கள் முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கான், எல்லாருமே இருக்கான்.
அப்படியே இந்துக்களும் இருந்தாங்களா ஆப்கான்ல? அப்ப அவர் ஈரான்ல இருந்து தானே வந்தாரு கஜினி முகமது.
ஈரான்ல இருந்து வந்தான்.
அங்க யார் இந்து?
ஆப்கானே ஜெயபாலன்கிற ஒரு இந்து மன்னரால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதி தானே ஜெயபாலன்.
ஜெயபால்.
அது அவருடைய மகன் அனந்தபாலன். ஜெயபாலனுக்கு அப்புறம் அவர் வயதாயிடுச்சு, கஜினி முகமது அவரை மன்னிச்சு விட்டான். அல்புரின் எழுதுறார், ஜெயபாலனுக்கும் கஜினி முகமதுக்கும் மிகப்பெரிய சண்டை, தோற்று போயிட்டான். ஜெயபாலன் வந்து எனக்கு மன்னிப்பு கிடைக்குமான்னு கேட்கிறாரு, வயதாயிட்டேன்னு சொல்றாரு. நான் மன்னித்துட்டேன், உன்னுடைய மகன் அனந்தபாலன் ஆட்சி பண்ணட்டும்னு punjap ல ஆட்சியை கொடுத்து எனக்கு கப்பம் கட்டு. அப்ப கஜினி முகமது காலம் வரை அனந்தபாலன் கஜினி முகமதுக்கு கப்பம் கட்டினான் என்று அல்பரின் எழுதுகிறார். இதைத்தான் ரொமிலா தாப்பரும் பதிவு பண்றாங்க. அப்ப இது என்ன சொல்ல வரேன்னா, கஜினி முகமது மட்டும் ஏன் குறிவைக்கப்பட்டான் என்பதற்கான காரணம் சோமநாதர் கோயிலை கொள்ளையடித்தது தான். அவன் அடிச்ச 16 கோயிலை பத்தி யாருக்கும் கவலை இல்லை. இப்ப இப்படித்தான் அவனுடைய கொள்ளை. அவன் நாட்டை பிடிக்க பெருசா நினைக்கல, punjap gujarat தோட முடிச்சுக்கிட்டான். அவன் இந்த பக்கம் வரல, எந்த பக்கம் செல்வம் இருக்கோ அந்த பக்கம் அடிக்கணும்னு நினைச்சான், அடிச்சான். கிட்டத்தட்ட அவன் 32 ஆண்டுகள் ஆட்சி பண்ணான். 32 ஆண்டுகள் கஜினியை தலைநகராக கொண்டு afganisthan ல தான் ஆட்சி பண்ணான். அவன் ஒன்றும் டெல்லியில வந்து ஆட்சி பண்ணல, டெல்லியை பிடிக்கல, டெல்லியில வந்து அவன் படைகளோட இருக்க நினைக்கல. அவன் இருக்க நினைச்சது afganisthan ல தான். அவனுக்கு தேவை இந்த செல்வம் தான். வைரங்களும் வைடூரியங்களும் குதிரைகளும் யானைகளும் படைகளும், அதன் மூலமாக அந்த பகுதியை தான் பெரிய அரசன் போல் காமிச்சிட்டானே ஒழிய, இந்த பக்கம்லாம் வந்து மதத்தை மாற்றம் பண்ணிட்டான், இல்லை வந்து வாளால் பரப்புனான் அப்படின்லாம் வந்து அவனை பத்தி தப்பிதமாக எழுதப்படுது. அவன் ஒரு கொள்ளையன், ஒரு மன்னன், அவ்வளவுதான். அதுதான் அவனுடைய கதை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கஜினி முகமதுடைய அந்த வரலாற்றுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 தலைமுறை இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட Ghazni Muhammad, dynasty of Ghazni அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே, கஜினி முகமதுடைய தந்தை சபுக்தீன், இரண்டாவது கஜினி முகமது, இப்படி ஒரு 5 தலைமுறை 200 ஆண்டுகள் கிட்டத்தட்ட கஜினி முகமதுடைய அந்த சாம்ராஜ்யம் இருந்திருக்கிறது. இன்னைக்கு நீங்க afganisthan போனீங்கன்னா கஜினிங்கிற ஒரு நகரம் இருக்கு. ஒரு பால்பட்ட நகரம் தான். ஒரு பெரிய இப்படி கொள்ளையடிச்சானே பெரிய மாட மாளிகையை கட்டி ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு ஒரு பால்பட்ட நகரமாகத்தான் இருக்கு. ஆப்கானிஸ்தானே பின்தங்கிய பகுதி தான். கஜினி முகமது காலத்தில் எப்படி இருந்துச்சோ அந்த நகரம் மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு மலைகளும் வீடுகள் எல்லாம் வந்து ஒரு வெறும் மண்ணாலையும் கட்டப்பட்ட வீடுகள் தான் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட நகரத்திலிருந்து நான் ஆட்சி பண்ணான். அப்ப அதிலிருந்தே நம்ம கண்டுபிடிச்ச முடியும், ஒன்றும் பெரிய மாட மாளிகை கட்டி வாழ்ந்த அரசன் அல்ல. அவன் ஒரு கொள்ளையடிப்பதற்காக உள்ள வந்தவன். அவன் சோமநாதர் கோயிலை கொள்ளையடித்தது தான் அவனை பத்தி பேரை ரிப்பேர் பண்றதுக்கு காரணமாக அமைந்தது, வேற ஒண்ணுமே இல்லை.
கஜினி முகமதை பற்றி தோற்றுவாய் எங்கிருந்து வந்தாரு எல்லா நோக்கத்தையும் சொல்லிட்டீங்க. 17 முறை வந்தவர் ஏன் அங்க ஆட்சி பண்ணல? ஏன் ஒரு மன்னர், அவர் மன்னர் தானே, இடத்த பிடிச்சி இங்க ஒரு ஆளுநர், இங்க ஒரு கவர்னர் மாதிரி யாரையா போட்டு கூட அவர் ஆப்கான் இருந்து ஆட்சி செஞ்சுக்கலாம்.
என்னன்னா 1001 கிபி 1001ல அவன் முதல் தடவையாக வர்றான். அவன் முதல் முறையாக வந்து கொள்ளையடிச்சது வந்து அந்த பகுதி தான், punjap ல இருந்த லாகூர் தான். லாகூர்ல கொள்ளையடிக்கிறான். அப்புறம் பெஷாவரில் கொள்ளையடிக்கிறான். அப்படியே உள்ள வர்றான், டெல்லிக்கு பக்கத்தில் கொள்ளையடிக்கிறான். ஆனால் ஒவ்வொரு தடவையும் கொள்ளையடிச்சதுக்கப்புறம் ஒரு ஆட்களை நியமித்து பண்ணுவதற்கு அவன் நம்பிக்கை இல்லை. இங்கே உள்ள மக்கள் நமக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து நம்பிக்கையோடு இருப்பாங்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. அவனுடைய எண்ணம் எல்லாமே எப்படின்னா, அப்பொழுது பாரசீகத்தை எகிப்தை ஆட்சி செய்தவர்கள் அப்பாசிய மன்னர்கள். உங்களுக்கு அப்ப அந்த காலகட்டம் எப்படி பார்த்தீங்கன்னா, ஈரான் இருக்கும், எகிப்து இருக்கும், துருக்கி இருக்கும். இதுதான் பெரிய பேரரசுகளாக இருந்தன. உங்களுக்கு துருக்கிய பேரரசுக்கு முன்பாக நீங்க வந்து ஒட்டமன் பேரரசுலாம் நம்ம படிச்சிருக்கோம்ல, இந்த ஒட்டமன் பேரரசுக்கு முன்பாக இருந்தது அப்பாசியர்களுடைய ஆட்சி. இந்த அப்பாசியர்கள் ஏதோ எங்கிருந்து ஆட்சி பண்றாங்கன்னா பாக்தாதிலிருந்து ஆட்சி பண்றாங்க, ஈராக்ல இருந்து ஆட்சி பண்றாங்க. அந்த ஈராக், ஈரான், எகிப்து இதுதான் அந்த பகுதி. அப்பெல்லாம் அந்த நாடு கிடையாதுல்ல. அந்த இது ஈரானா இருக்கட்டும், ஈராக்கா இருக்கட்டும், எகிப்தா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு ஒற்றை நாடு மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இங்க பார்சி பேசுவான், இந்தியாங்கிற பேரும் கிடையாது.
அப்ப இந்தியாங்கிற பேரு கூட கிடையாது.
இது வந்து ஒரு இந்திய துணைக்கண்டம் தான், அப்படிதான் இருக்கும். ஒரு கைபர் போலன் கணவாய் உள்ளே வந்துட்டா அது வந்து இந்திய துணைக்கண்டம் தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்ப அந்த பாக்தாதை ஆட்சி செய்தவர்கள் அப்பாசியர்கள். அது எந்த நாடுக்கும் சொந்தம் இல்லை. அந்த பாக்தாதுடைய மன்னருக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர் தான் கஜினி முகமதுடைய தந்தை இந்த பக்கத்துக்கு வந்தார்.
Okay okay okay.
அதே போன்றுதான் கஜினி முகமது நினைச்சான், தான் எப்படி இருந்தாலும் பாக்தாத் மன்னருக்கு கட்டுப்பட்டவன்.
பாக்தாத் மன்னர்கள்ங்கிறது பாக்தாத் பேரழகின்லாம் சொல்லுவாங்களே, அந்த அந்த குரூப்.
கிட்டத்தட்ட பாக்தாதுடைய கலீஃபகம் பாக்தாதை இருந்துகிட்டு அந்த ஈரான் பகுதி, ஈராக் பகுதி, எகிப்து எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு.
ஈரான், ஈராக், பாலஸ்தீனம் வரையும் வரும்.
துருக்கி அந்த பகுதி முழுவதும் பாக்தாதுடைய அரசு, அப்பாசியர்களுடைய ஆட்சி இருந்தது. அப்பாசியர்களுடைய ஆட்சி வீழ்ச்சிக்கு அப்புறம் தான், அந்த வீழ்ச்சி எப்ப நடந்தது? நம்ம செங்கிஸ்கான் காலத்துல வீழ்ச்சி நடந்தது இல்ல, அதுக்கப்புறம் தான் துருக்கியை தலைவராக கொண்டு ஒட்டமன் பேரரசுடைய ஆட்சி வந்தது.
ஆமா ஆமா.
அப்ப இந்த கிபி 1000 அந்த காலகட்டம் என்பது கஜினி முகமது பாக்தாத் மன்னருக்கு விசுவாசமாக இருந்தான். இங்கிருந்து செல்வத்தை கொள்ளையடிச்சு பாக்தாத் மன்னருக்கு அனுப்புனான். அவன் மட்டும் எடுத்துக்கல, அவன் என்ன நினைச்சான்னா தான் கொள்ளையடிப்பதில் ஒரு பங்கை பாக்தாத் மன்னருக்கு அனுப்புறான். அது அவர் பாராட்டி இவனுக்கு பட்டயம்லாம் கொடுக்குறாரு. இவன் எனக்கு விசுவாசமான ஒரு மன்னனாக இருக்கிறான், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. இப்ப என்ன தைரியத்துல
இப்ப பேரரசினுடைய குறுநில அரசா தான் இருந்தார்.
அவன் இருந்தான், என்ன தைரியத்துல கொள்ளையடிக்கிறான்னா பாக்தாத் மன்னர் சப்போர்ட் இவனுக்கு இருக்கு. இவன் வெறுமனே ஒரு 3000 4000 ஆட்களை மட்டும் வச்சுக்கிட்டு இல்ல, பாக்தாத் மன்னருடைய பிரதிநிதியாக நான் அந்த பகுதியில் இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு தைரியத்துல தான் உள்ள வர்றான். அதுக்கேற்றா போல இந்த கொள்ளையடிச்ச பொருள்களை எல்லாம் வந்து பாக்தாதுக்கு அனுப்புறான், அந்த அந்த பகுதிக்கு அனுப்புறான், அப்பாசிய மன்னர்களுக்கு அனுப்புறான். அப்ப அந்த ஒரு இதுதான் அவன் ஆட்சி. என்ன ஆசை என்னன்னா, இந்தியாவை நீங்க கேட்டீங்க ஏன் வந்து இப்ப gujarat தை பிடிச்சி ஆட்கள் நியமிச்சு இந்த முகலாயர்களை போன்று ஆட்சி பண்ணல? ஏன்னா முகலாயர்கள்லாம் 16ஆம் நூற்றாண்டு 17ஆம் நூற்றாண்டுல இந்த பகுதியில வந்து ஆட்கள் நியமிச்சாங்கல்ல, அது மாதிரி இவன் நியமிக்கல.
சொல்லப்போனா கஜினி முகமது மகன்கள் கூட இந்த பக்கம் பெருசா வரல. அவன் நினைச்சது எல்லாமே அந்த ஈரான், துருக்கி, பாரசீக ஏரியாவில் ஒரு பெரிய மன்னராக வேண்டும் தான், இந்தியாவில் இல்லை. இப்போ வந்து afganisthan தலைநகரான கஜினியை ஒரு தலைநகராக வைத்துக்கொண்டு நான் வந்து பாரசீகத்திலையும் ஒரு பெரிய ஆளா இருப்பேன், ஈரான்ல பாக்தாதுலையும் ஒரு பெரிய ஆளா இருப்பேன், துருக்கி பகுதியிலையும் பெரிய ஆளா இருப்பேன், அந்த பகுதியில் நான் பெரிய, அதுவே பெரிய நிலப்பரப்பு, ஒரு பெரிய நிலப்பரப்பு, அந்த பகுதியில் ஆட்சி செய்யணும் அப்படின்னு நினைச்சான். ரெண்டாவது உங்களுக்கு வந்து மொழி பிரச்சனை இருக்கும்ல, அவன் பார்சி பேசக்கூடியவன், இங்கிட்டு வர வர வெவ்வேறு மொழிகளும் கலாச்சாரம் இருக்குது, இந்துஸ்தானி பேசுவாங்க, மொழிகள் சார்ந்து உள்ளது.
இங்க வந்து இந்துஸ்தானியா அது.
ரெண்டாவது அவனுக்கு விசுவாசம் நமக்கு கிடைக்குமான்னு நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். நமக்கு நம்புவாங்களா, நாளைக்கு நமக்கு வந்த அப்புறம் நமக்கே துரோகம் பண்ணலாம். இந்த மாதிரியான எண்ணப்பாடு அவனுக்கு தேவை என்னவாக இருந்ததுன்னா, நமக்கு செல்வம் வேணும், நகை வேணும், தங்கம் வேணும், வைடூரியம் வேணும், அதை மூலமாக நம்ம பெரும் படை திரட்டலாம், ஆட்சி இங்க பண்ணிக்குவோம், பொருள் மட்டும் இந்தியாவில கொள்ளையடிப்போம், இந்தியானா இந்திய பகுதியில ஆட்சி செய்ய வேண்டிய அவனுக்கு விருப்பமே இல்லை.
ஓ, அப்ப அவனுக்கு ஆட்சி செய்யணுங்கிற எண்ணெல்லாம் கிடையாது. கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு போயிடுறது.
இப்போ பாபர் வந்து அதே ஆப்கான்ல இருந்து வந்தாரு. சொல்லப்போனா இவனுக்கு அப்புறம் கோரி முகமது இதே மாதிரிதான் வந்துட்டு போனான். கஜினி முகமது, முகமது கோரி இருக்கான் பாருங்க.
முகமது கோரி
கஜினி முகமது படையெடுத்ததுக்கு அப்புறம் 100 வருஷத்துக்கு பின்னாடி தான் முகமது கோரி வந்தான். அவனும் இதே ஸ்டைல் தான். ஆனாலும் கூட அவன் கோரி வம்சத்தை வந்து இங்க உருவாக்க நினைச்சான்.
இல்ல, அவனுக்கு இங்க நம்மளை ரிஜிஸ்டர் பண்ணுங்கிற எண்ணம் இருந்தது முகமது கோரிக்கு.
ஏன்னா அதுதான் கோரி வம்சத்தை கஜினி முகமதுக்கு வந்து இங்க நம்ம ஆட்சியை இது பண்ணணும், ஏற்படுத்தணும், நம்முடைய பிரதிநிதிகள் இங்க இருக்குன்னு நினைக்கல.
இவனுக்கு கொள்ளையடிச்சுட்டு போயிடுறது. ஆமா,
அவனுக்கு தேவை கொள்ளைதான். கோரி முகமதுக்கு இருந்து. ஆனால் பாபருக்கு அப்படி இல்லை. ஒரு 500 வருஷத்துக்கு 600 வருஷத்துக்கு பின்னாடி இந்த பாபருக்கு டெல்லியை மட்டுமல்லாமல் இந்துஸ்தானியை ஆட்சி செய்ய வேண்டும்ங்கிற எண்ணம் இருந்தது. அது அக்பர் காலத்துல வந்து உறுதிப்பட்டது. அக்பருடைய அந்த குணம் வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை, இந்துக்களோட திருமணம் செய்வது, இப்படிலாம் வந்தான்ல, அதெல்லாம் கஜினி முகமதுக்கு இல்லை. கஜினி முகமது முழுக்க முழுக்க கொள்ளையடிக்க மட்டும் வந்தவன். அவன் வந்து என்ன அவனுக்கு சொல்லப்பட்டது என்றால், கோயில் கீழே தான் பொருட்கள் இருக்கிறது, பொற்காசுகள் இருக்கிறது, கருவூலம் இருக்கிறது, இதை கொள்ளையடிக்கணும், அவ்வளவுதான். அதை செஞ்சான். 17 முறையும் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனான். 17வது தடவை வந்து கொள்ளையடிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு போதும் அளவுக்கு போயிட்டான். அப்படி சோமநாதபுரம் கோயிலை கொள்ளையடித்தது தான் அவனை பற்றி ஒரு தப்பிதமான, இவன் மட்டும்தான் கொள்ளையடிச்சது மாதிரியும், சோமநாதபுரம் கோயிலை தான் 17 முறையும் கொள்ளையடிக்க வந்த மாதிரி எழுதுனாங்க. அதை விட இன்னொரு விஷயம் இருக்கு, ரொமிலா தப்பர் எழுதுறாங்க, இவன் காலத்துக்கு பின்னாடி பல்வேறு இஸ்லாமிய மன்னர்கள் கொள்ளையடிக்க வந்திருக்கான். ஒவ்வொரு தடவையும் சோமநாதர் கோயிலை இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டினான்னு எழுதியிருக்காங்க. அதான் கேட்கிறாங்க, ஒருத்தன் இடிச்சுட்டு பள்ளிவாசல் கட்டினா அடுத்தவன் வரும்போது பள்ளிவாசல் தானே இருந்திருக்கும்,
அப்படிதான் திருப்பி பள்ளிவாசல் வச்சு பள்ளிவாசல கட்டி போனா, இல்ல கோவிலை கட்டிட்டு இடிச்சுட்டு திருப்பி பள்ளிவாசல்
கட்டுவானா? அதை கேள்வி கேட்கிறாங்க, கட்டுவானா? இது அப்ப எப்படி வந்து தப்பிதமாக எழுதினார்கள் என்று. அப்ப கோயிலை இடிக்கல, Ghazni Mahmud கோயிலை இடிக்கல, ஒவ்வொரு தடவையும் வரும்போது கொள்ளையடிச்சான், அது மட்டும் தான் அவன் செஞ்சான். சொல்லப்போனால் சோமநாதர் கோயிலை கொள்ளையடிக்கும் போது கூட 2000க்கும் மேற்பட்ட புரோகிதர்கள் காலில் வந்து எங்களை கொன்று விட வேண்டாம், செல்வத்தை வேணா எடுத்துட்டு போன்னு சொன்னாங்க அப்படின்னு அல்பெருவினுடைய அந்த புத்தகம் இன்னும் இருக்கிறது. அவர் அதை பதிவு பண்ண ஒரு விஷயம் இருக்கிறது. அதைத்தான் இன்னைக்கு எடுத்து பேசுறாங்க. அது மறைக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. இவன் கொள்ளையடிச்சிட்டு போன அந்த பொருளை இன்னைக்கும் தேடி எடுக்கணும்னு RSS சொல்லியிருக்காங்க. வெறும் 1951 முன்சி மட்டும் இல்லை, RSS உடைய தலைவர் பல்வேறு தலைவர்கள் இன்னும் afganisthan ல வந்து சோமநாதர் கோயிலுடைய அந்த வாசல், சந்தன வாசல் இருக்கிறது, அதை மீட்க வேண்டும் என்று தீர்மானங்களை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது என்னன்னா அந்த அளவுக்கு ஒரு ஒரு இது ஒரு களங்கமாக பார்க்கிறார்கள். அது அவர்களுடைய அந்த களங்கத்தை ஒட்டுமொத்த இந்திய தேசத்துடைய களங்கமாக மாற்றி விட்டார் இன்னைக்கு. அதான் அவன் இப்படி பார்த்தா 16 முறை கொள்ளையடிச்சான அந்த கோயில்னா என்ன நிலைமை என்ன? அதுவும் தப்பு தானே. அப்ப அந்த கோயில் வந்து சூத்திரர்களோட கோயில் என்பதற்காக நீங்கள் வந்து அதை நீ வரலாற்றுல பதிவு பண்ணல. இல்லை, அதுவும் கோயில் தான், மன்னர்களுடைய கோயில்கள் தான், அதுலேயும் கொள்ளையடிச்சிருக்கான். அப்ப இவன் ஒரு கொள்ளையன், தன்னுடைய அரசை வந்து பெரிய அளவுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக கொள்ளையடிக்க வந்தவன் தான். அதுல ஒன்னொரு கோயில் தான் சோமநாதர் கோயிலை ஒழிய, ஆனால் வரலாற்றுல 16 முறை படையெடுத்து வந்து 16 முறையும் அதை தடுத்து நிறுத்தின மாதிரியும், என்னன்னா 16 முறையும் அவனுடைய வெற்றியை
ஓ சரி, அவர் தோத்து தோத்து திருப்பி எப்படியாவது கடைசியில கோவிலை கொள்ளையடிச்சிருவேன்னு
எப்படி கொண்டு வராங்கன்னா, 16 முறையும் அவனை வெற்றி பெற்று விரட்டி அடிச்சது மாதிரியும் 17வது முறை தான் வந்து அவன் கொள்ளையடிச்ச மாதிரி பேசுறாங்கல்ல, அது இல்லை. அவன் 17வது முறை மட்டும்தான் அந்த கோயிலை கொள்ளையடிக்க வந்தான், கொள்ளையடிச்சுட்டு தான் போனான், கோயிலை சேதப்படுத்தலை என்பதுதான் உண்மையான வரலாறு. Ghazni Mahmud அவன் வந்து எல்லா மன்னர்களை போன்று படையெடுத்து கொள்ளையடிப்பதும் பொருள்களை எடுத்து போவதும் அங்கிருக்கின்ற செல்வங்களை கொள்ளையடிப்பதையும் வழக்கமாக வைத்திருக்கின்ற ஒரு மன்னனே ஒழிய அவனுக்கென்று ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயம்லாம் எதுவுமே இல்லை என்பதுதான் நாம் வரலாற்றில் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா Ghazni Mahmud வரலாற்றில் மாணவர்கள் முதல்ல படிக்க தொடங்குற வரலாறு இந்தியாவில் Ghazni Mahmud இருக்கும். Ghazni Mahmud படையெடுக்க வந்தா அப்படின்னு கஜினி முகமதினுடைய விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டா சொல்லுவாங்க. அதை வச்சு ஒரு படமே வந்துருச்சு கஜினின்னு, திருப்பி திருப்பி போரிடு அப்படின்னு. ஆனா உண்மையில் அவன் திருப்பி திருப்பிலாம் போரிடல, அவன் தொடர்ந்து போரிட்டுக்கிட்டு இருந்தாருங்கிறதா உண்மை. அந்த வரலாற்றை ரொம்ப அழகா இதில் வழக்கம் போல் கட்டமைக்கப்படுகின்ற வெறுப்பு அரசியலோடு சேர்த்து இந்த வரலாறு பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையான வரலாறு என்னங்கிறத வேதியியல்ல சொல்ற மாதிரி பின்னக்காய்ச்சி வடித்தல் மாதிரி எடுத்து உண்மையை மட்டும் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. Ghazni Mahmud குறித்த ஒரு வரலாற்று பார்வையை எடுத்து வைத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.